சட்ட பிரகாரம் பார்த்தா நானும் உனக்கு சித்தி முறை அவன்ட போட.
ஆமா.
ஏன் சித்தி, நான் போறேன் சித்தி.
ஆ?
ஏன் சித்திக்கிட்டு போன மானாங்க?
என்ன இல்ல, என்ன சித்திக்கிட்டு என்னத்துக்கு கேட்டியா?
என்னத்துக்கு போறேன்னா
இப்போ ஒவ்வொரு பஸ் எடுத்தா யாருக்கிட்ட போவாங்க?
சித்திக்கிட்டு சாப்பிடறதுக்கு போறது.
அதே தான் சொன்னா சித்திக்கிட்டு சாப்பாடு சாப்பிட போவானா?
ஏ ஏ முறத்தா தெரியாத கூஜி வாய் முட்டு பையா.
சஞ்சய் சித்தி, நான் போயிட்டு வரேன்.
ஆ?
கூட வா பையா.
ஆ. நானும் இவனை பேசக்கூடாது பேசக்கூடாது கம்முனுக்கிற தரும் மாமா. இவனை பேசக்கூடாதுன்னு கம்முனுக்கிறான். சித்திக்கிட்டு வரானே, சரியா போச்சியா?
ஆனாமா.
எத்து மட்டும் எழுந்துச்சுன்னா குளிர் எழ மாட்டேங்கிறான்.
என்னது?
அந்த கொலாய மாட்டிக்கின்னு அந்த சேர் மேல போய் சாந்து படுப்போம் சாமி.
ஏ கணே,
கூப்பிட மாட்டேனானே.
கோபட்டா ஏன்டா கலந்துன்னு கேட்போம் அம்மா.
மாமா என்ன சொன்ன?
ஏ கொண்ட மேல கொண்ட போட்டு மேல வர கொண்ட போட்டு நீ எந்த கொண்ட பார்த்தாலும் உன்னை ஏற எடுத்து பார்க்க மாட்டேன்னு என்ன?
அடடா அடடா மாமா, சட்டை மேல சட்டை போட்டு மேல ஒரு கோட்டு போட்டு எந்த கோட்டை போட்டாலும் கணையா பணையா உன்னை கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன் முன்னையா பணையா.
ஏ
போட்டு மேல கோட்டு போட்டு மேல ஒரு கோட்டு போட்டு எந்த கோட்டு போட்டாலும் கண்ணையா பணையா உன்னை கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன் முன்னையா பணையா. மாமா, இது போல் கோட்டு மேல கோட்டு போட்டு மேல எத்தனை கோட்டு போட்டாலும் நீ எனக்கு நான் உன்னை பார்க்க மாட்டியா?
ஓய் போட்டு போட்டு ஆமா வேணாமா, அவங்க அவங்க குடும்பத்தை பார்த்தா போதும், என்னை பார்க்காத.
என்னது
அவங்க அவங்க குடும்பத்தை பார்த்தா போதும்.
பின்ன என்னத்துக்குடா அப்படி நெளிஞ்சுன்னு நிமிந்துன்னு வர?
ஏதோ வந்தனுக்கிறியே, யார் என்னன்னு கேட்கறதா வந்தம்மா. சத்தியமா தப்பெல்லாம் ஒண்ணும் நான் தப்பு பேச மாட்டேம்மா.
பாரு என்ன கந்தனா, இவன் இது மாதிரி பண்ணிப்புட்டு இந்த நேரத்துக்கு வேணான்றா பாத்தியா? ஒத்துக்காத பாத்தியா?
ஆமாடாப்பா, மோட்டு பீட்டு நீ எத்தனை பேர்கிட்ட போனேன் எனக்கு தெரியாதா?
என்னத்துக்கு
நம்மளு கொத்தா பத்தினி என் பேரை வச்சுக்க சாமிக்கு இவன்
ஏன்டா அது மாதிரி ஆளு அண்ணன் கந்தானா?
என்னத்துக்கு நல்லது கெட்டது நியாயம் பேசுறது போகலையா அவரு?
ஏமா ஓயம்மா, பப்புன்னு போய் உனக்கு ஏறி ஏறி வந்து கிட்ட ஒரு வருஷம் களை கொட்ட நீ அவங்ககிட்ட போவாதுன்னு தேனிடு.
உனக்கு வேற பங்களா பாய் போச்சா? என்ன பண்ணி ஓரி ஆட்டு நானு.
சரி அம்மா.
வாங்க.
ஹாய் அம்மா
டே கந்தனா நல்ல மனுஷன் ஏ நல்ல பெரிய மனுஷன்டா, முன்னாடி ஆட்டக்காரு.
கேட்டு கேட்டு. ஆமாம் ஆமாம்மா.
ஆனா அவரை பத்தி கேவலம் பேசுறீங்க நல்லா இருக்குதா?
ஐயா
அன்னைக்கு கூட கேள்வி செருப்பு பஸ் ஸ்டாண்ட்ல பாப்பார்பேட்டில் திருடி போட்டு செருப்புலேயே அடி வாங்கின்னு வந்தானே தெரியலையா?
யார் அவரா? இந்த விஷயம் எனக்கு தெரியலம்மா.
ஆனா நல்ல மனுஷன் தான், செருப்புல அடி வாங்கின்னு வந்தானே.
நல்ல மண் தங்கமாட்ட மனுஷம்மா. செருப்பு இல்ல, செருப்பு
நீ தான் போய் மீட்டு வந்தியா?
ஆ?
நான் இல்லையே, மேனேஜர் போய் சரி ஏதோ தெரியாத எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு கூட்டிட்டு வந்துட்டாரு.
தூக்கல் மாத்தி போட்டு வந்தேன்றது.
அதனால இதெல்லாம் போனால் போகட்டும்.
ஏய், போனால் போகட்டும்.
வீண் பேசி வெகு நேரம் இல்லையா?
ஏய், ஆமா.
ஒரு சாதங்கள் செய்தால் அது உப்பு போடாவிட்டால் ருசிக்காது, சாப்பிட முடியுமா?
ஆஹா, ஆமா, சொர்ணக்காது. ஆஹா, ஓய், ஆ, சொல்லு கவனமாக.
அது போல் பேசுகிறது. இதெல்லாம் தள் நடக்க போறதே சொன்னால் ஞாபகத்தோடு ஆகட்டுமா?
ஆகட்டும். அம்மா.
இருந்தாலும் வைகுந்தத்தை பீடமாகவும் திருப்பதியை கோயிலாகவும் நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவர், அநியாயத்தை அழிக்கக்கூடியவர் யாரு?
ஆஹா, ஆமா, கோவிலாகவா? ஓ, ஆமாம்மா, சாட்சாதி எம்பெருமான்.
என்னது?
சாட்சாதி எம்பெருமான்.
அவருக்கு நான் என்ன வேண்டும் தெரியுமா?
ஓ, சொல்லுமா.
முதல் சம்சாரம்.
ஓ, ஆஹா, லட்சுமி லட்சுமி.
என்னோட பேர் தான் லட்சுமி. இது ஏன் வேடி சூப்பர் சூப்பர் நீங்க நடக்கிற?
உனக்கு எத்தனை சம்சாரம்னு உனக்கு எத்தனை சம்சாரம்னு எனக்கு தானே தெரியும்.
அவங்க வீட்டுக்காரி எத்தனை வீட்டுக்காரன்னு கூட சொல்லு.
வீட்டுக்காரன்.
உலகத்துல இருக்கிற அத்தனை வீட்லயுமே நான் நுழைஞ்சா மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். நீ காலையில இல்லைன்னா நக்கின்னு தான் தாளம் போட்டுன்னு போகணும்.
ஆமாம் சாமியா,
நீ
நீ நுழைஞ்ச இடம் பூரா அவன் அவன் குடிச்சவர் ஆகி போயிட்டான்.
இங்க வாங்கின்னு போறது நான் இருந்தா தான்
சாமியா, நீ நுழைஞ்ச இடம் பூரா அவன் அவன் துண்டக்காரன் துண்டக்காரன் போயிட்டான்.
போத்தி போத்தி கோமத்தை அவுத்து போட்டு சும்மா சுத்துறாங்கன்றியா?
எச்சரிக்கையா இரு.
அம்மா, ஓய், ஆமாம்மா.
அதனாலே ஆதிலட்சுமி என்னோட பேர் தான். ஆதிலட்சுமின்னு சொல்கிறேன்.
இருந்தாலும் ஓ,
இருந்தாலும் என் நாளையில் எதுக்காக வந்தேன், என்ன காரணம் இது சொல்லிட்டா தங்க மேலே கூப்பிடலாமா?
ஆமாம், காரணம். ஆ, பாப்பால கூப்பிட்டு சொல்லிக்க.
அப்புறம் சொல்லிக்கலாம்.
கூட்டினாதான்.
சரி கூட்டிட்டு வா.
ஆ, ஏம்மா, ஆ, நான் யாருக்கிட்ட தப்பு பேச மாட்டேன்.
ஏய், என்ன மாதிரி புள்ளிங்கெல்லாம் கம்முனுக்காதுங்க. எதனா தப்புக்கு இப்போ பேசி எங்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க.
இல்லைம்மா, முன்னே சொல்லிட்டாங்க, தப்புலாம் எதுவும் பேசக்கூடாது, பேச மாட்டேன்.
ஞாபகத்தோட வந்துரு.
ஆ.